Welcome to Bavi's Kitchen. இங்கே பவிஸ் கிச்சனில் முட்டையை வச்சு ஒரு தவா கறி செய்யலாம். அதுக்கு 2 முட்டையை நான் அவிச்சு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு பொடி போட்டுக்கிறேன். நல்லா பரட்டிக்கிடுவோம். இதில் உப்பு, கால் ஸ்பூனுக்கு பாதியாக உப்பு, இதை நல்லா பிரட்டிக்கலாம். இப்போ பேன் வச்சு அதில் அதை சூடு பண்ணிக்கலாம். பேன் சூடாயிடுச்சு. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் பெரு சீரகம், ஒரு துண்டு பட்டை, ஒரு பே லீஃப், 2 கிராம்பு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்து அதை வதக்கிட்டு வதக்குவோம். நிறம் மாறணும். நல்லா நிறம் மாதிரி வரும்போது தான் அந்த மசாலாக்கே உள்ள அந்த கறிக்கே உள்ள டேஸ்ட் வரும். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குன்னு நாம் முந்திரி பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். 2 முட்டைக்கு ஒரு 6 முந்திரி அரைக்க போகிறேன். நல்ல பேஸ்ட்டாக அரைஞ்சிருச்சு. இப்போ இது எப்படி சேர்க்கலான்னு பார்க்க. இப்போ நல்ல நிறம் மாறி நான் சிம்மில் போட்டு தான் வதக்கினேன். அதனால் இப்போ நல்ல வெங்காயம் நிறம் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு. ஏற்கனவே முட்டையை பரட்டுறதுக்கு நம்ம உப்பு போட்டிருக்கிறதுனால பார்த்து போடுங்க. முட்டையில் ஒட்டிக்கிட்டு இருக்க மிச்ச மசாலாவை இதில் தட்டிடணும்.
ஃப்ளேம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வதங்கும். கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே இதில் 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நம்ம பெரட்டி மசாலாவில் பெரட்டி வச்சுருக்கிற எண்ணெயை முட்டையை போட்டலாம்.
நீ எத்தனை போட்டனா?
இப்போ இந்த வதக்கி வச்சுருந்ததையும் சேர்த்துடலாம். நல்லா பெரட்டி விட்டு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். மசாலா முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துறோம். குழம்பு பேஸ்ட்டு இல்லாதவங்க தனித்தனியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். இப்போ குழம்பு எக் தவா கறி ரெடி. எக் கறி ரெடி. இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.